வியாசர் குடிலில் பாண்டவ தங்கை யுபீனசகா கண்டது வேறு யாருமில்லை, ஹஸ்தினாபுர ராஜ்ஜியத்தை துறந்து சென்ற ராஜமாதா சத்யவதியைத்தான். கண்டதும் பாட்டி என ஆசீர்வாதத்தை பெறுகிறாள்.
சத்யவதியிடம் யுபீனசகா மனதில் இருப்பதை கூறாமல் சஞ்சலமாக இருந்தாலும் காதல் விடயம் இருப்பதை யூகித்து கேட்க யுபீனசகா அனைத்தையும் கூறிவிடுகிறாள். பாமரப் பெண்ணின் காதல் செடியில் இருக்கும் பூ போன்று எளிதில் பறித்துவிடலாம். ஆனால் அரசகுமாரியின் காதல் வானத்திலிருக்கும் நட்சத்திரத்தைப் போன்று பார்க்க அழகாயிருந்தாலும் பிடிக்க முயன்றால் ராஜ்யம் சின்னாபின்னமாகிவிடும் என்று உரைக்கிறாள்.
ஆசை கொண்ட மனதால் ராஜ்யம் என்ன ஆகும் என்பதை தன் வரலாறு கொண்டு சத்யவதி நினைவு கூற இருப்பினும் தர்மத்தின் திருவுருவம் யுதிஷ்டிரனிடம் கேட்பாய் மகளே என்று கூறி வழியனுப்பி வைக்கிறாள் யுபீனசகாவை. யுபீனசகா மற்ற அண்ணன்கள் மீது சிந்தனை கொண்டு கலங்கி நின்றாலும் வெற்றிக் களிப்பில் துக்சலையோடு ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாள்.
இதற்கிடையில் துக்ஷலைக்கு மாப்பிள்ளை பார்க்கத் தொடங்குகின்றனர் குந்தி. இதில் யாரு அழகாக இருக்கிறார்கள் என்று காந்தாரி வாஞ்சையோடு கேட்க குந்தி தேவி இன்னும் படங்கள் தேட வேண்டுமக்கா என்கிறாள். சகுனியின் திட்டம்படி சேனாபலம் பொருந்திய சிந்துராஜன் ஜெயத்ரதனை துரியோதனன் துக்ஷலைக்கு முடிவு செய்கிறான். அஸ்வத்தாமன் பிரிவின் தாக்கத்தை யுபினசகா தாங்க முடியாத நேரத்தில் குந்தி தேவியார் நம் யுபிக்கும் வரன் தேட வேண்டும் என்று பாண்டவர்களிடம் கூற யுதிஷ்டிரனும் ஆம் தாயே, அவள் வயதை எட்டிவிட்டாள், இது நல் யோசனை என்று ஆமோதிக்கிறான்.
நானும் உனக்கு விவாகம் செய்ய ஆசைப்படுகிறேன் என் அன்பு மகளே என்று குந்திதேவி கூற யுபீனசகா வருத்தமேதும் காட்டாமல் இயல்பாகவே இருந்துவிட்டு இரவில் அஸ்வத்தாமனுக்கு மடல் எழுதுகிறாள். எனக்கு வரன் பார்க்க துவங்கிவிட்டனர். நம் காதல் விவகாரத்திற்கு என்னதான் வழி என்று எழுதி ஒரு பாஞ்சாலம் செல்லும் ஒற்றனிடம் கொடுத்தனுப்புகிறாள்.
இதற்கிடையில் நம் மகாபாரத பிரபஞ்ச கால வரிசையில் இந்திரபிரஸ்தத்தில் பாஞ்சாலி லட்டு வைக்க கிருஷ்ணர் சிரிக்க அர்ஜுனன் ஏன் இவ்வளவு சிரிப்பு என்று கேட்க தம் ஐவருக்கும் தங்கையும் உனக்கு நாத்தனார் இருந்தால் எப்படி இருக்கும் என்று யூகித்தேன் சகி என்று கிருஷ்ணன் கூற பாஞ்சாலி பீமரின் அன்பே மலை போன்று உள்ளது, இதில் நாத்தனாரின் அன்பு வேறையா என்று கூற கிருஷ்ணர் மேற்கொண்டு இன்னொரு பிரபஞ்சத்தை கண்காணிக்க ஆரம்பித்தார்.
சகுனியின் திட்டப்படி இந்த பிரபஞ்சத்திலும் அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை தங்க வைக்க புரோச்சனனை அனுப்புகின்றனர். புரோச்சனன் அழைப்பை ஏற்ற குந்திதேவி யுபீன சகாவை அழைக்க அவள் சிறிது காலமே துக்ஷடை இங்கு இருப்பாள், அவளோடு இருக்கிறேன் என்று கூற பாண்டவர்கள் தங்கைக்கு சம்மதிக்க அனைவரும் வாரணாவரம் நோக்கிச் செல்ல இந்த எபிசோட் முடிவடைகிறது.
இதுபோன்ற கதைகளுக்கு தகவல்களுக்கு Aaron's Archive பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.